நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குல்லு மாரூஃபின் சதகா, ஒவ்வொரு நல்ல காரியங்களும் தர்மம் ஆகும். நீங்க எந்த ஒரு நல்ல காரியம் செஞ்சாலும் சரி, அது எந்த காரியம் சாதாரண விஷயம் கூட நீங்க நினைக்க வேண்டியதில்லை, ரொம்ப அற்பமான விஷயம் கூட நீங்க நினைக்க வேண்டியதில்லை. அற்பமான விஷயமாக இருந்தாலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதற்கும் இறைவன் நன்மை தருவான். துயினு ரஜுல அலா தாபத்திகி சதகாம், ஒரு மனிதனை அவனுடைய வாகனத்தில் ஏத்தி விடுவதும் சதக்காவாகும், தர்மமாகும். காசுல பாக்கெட்ல காசு இல்லையே, நான் எப்படி தர்மம் பண்றது, நான் எப்படி மற்றவர்கள் மீது நேசம் கொள்றது என்று சொன்னால், மற்றவர்களுக்கு உதவி செய்யறது இருக்குல்ல, அவனுக்கு உழைக்கிறது இருக்குல்ல, அவனுக்காக நன்மை தருவதற்காக பாடுபடுவதற்குல்ல, இதுவும் தர்மத்திலே அடங்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கிறோம்.